பேசிடுவோம். வர திரு பொன்ராஜ். எஸ், ஒரு கூட்டணி அதான் அவர் சொல்லிட்டார். இப்போ ஒரு முன்கூட்டியே ஒரு கூட்டணி அமைக்கிறோம், மக்கள்கிட்ட ஜெல்லாகணும், தொண்டர்கள் ஜெல்லாகணும், அப்புறம் மற்ற கட்சிகள்லாம் வந்துடும். ஒரு இப்போ வந்து அடிப்படை திமுகவை அன்சீட் பண்ணணும், அதுக்கு எல்லாரும் ஒன்றா இணையணும் அப்படிங்கிற பயணத்தை இன்றைக்கி தொடங்கியிருக்கிறாரு. vijay கூட வரலாம், VCK வரலாம், யாருக்குமே வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
எல்லாருமே வரலாம். ஒரே அணியில் திமுகவை எதிர்ப்பதற்கு அனைவரும் ஓரணியில் தர வேண்டும் என்று எப்படி ஓரணியில் திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்கிற மாதிரி இவர்கள் வந்து ஓரணியில் திரள வேண்டும்னு எடப்பாடி சொல்லி பார்த்தாரு.
ம் ம் தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க அவங்க. ம் சரி.
இப்போ ரெண்டு பேரை தவிர வேறு யாரையுமே காணோம் அந்த கூட்டணியில்.
ம் ம்
இந்த ரெண்டு பேருமே வந்து நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் எடுத்துக்கோங்க, BJP யுடன் கூட்டணி வைக்கக்கூடாதான்னு கேட்டார்.
ம்
அந்த அறிக்கை வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், அவரோட ஸ்பீச் அதுதான்.
1998 ஜெயலலிதா அவர்கள் BJP யுடன் கூட்டணி வச்சார்.
ம் ம்
கூட்டணி வைத்த 14 நாட்களில் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை கவிழ்த்தவர் ஜெயலலிதா, ஒரே ஓட்டில் கவிழ்த்தாரா இல்லையா?
ம் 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 ஆமாம்.
அதுக்கு பிறகு என்றைக்கு BJP யுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்?
ம்
என்றைக்குமே இல்லை. அப்போ
2000
2004
கிடையாது.
இது நீங்க சரிப்படுத்துங்க.
2004 வந்து இனிஷியலாக சப்போர்ட் பண்ணார், பட் it withdrawn.
2004ல
ம்
ஏங்க கூட்டணி வச்சாங்க.
அது கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாது,
கூட்டணி தானே
சிபி ராதாகிருஷ்ணன் மாநில தலைவர், அப்ப கூட்டணி
கூட்டணி கிடையாது.
சார்?
வச்சாங்க.
2004 கூட்டணி தானே சார்?
அவர் கடைசியில் 2016 அவர் வந்து என்ன
இல்ல நாலுல கூட்டணி
இல்லை, கூட்டணி வச்சாங்க, வெற்றி பெறல.
சொன்னார்?
ஆட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சு, யூபிஏ ஒன்று வந்துடுச்சு.
தோல்வி,
சரி,
இல்ல, வாஜ்பாய் அரசு இந்தியா ஒளிர்கிறதுன்னு சொல்லும் போது அம்மா இருந்தாங்க.
வாஜ்பாய் அரசை கவிழ்த்தவர் 2016 என்ன சொன்னார்?
ம் ம் அது பின்னாடி, அதில் மாற்று கருத்து இல்லை.
மோடியா லேடியான்னு சொன்னார். சரி, அப்போ
அது அரசியல் கோஷம்,
ம்
என்ன அது தேர்தலுக்கு நீங்கள் ஒன்று பேசுவீங்க,
தேர்தல் கோஷம்.
சரி
மக்கள்கிட்ட ஒன்று பேசுவீங்க, கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு சொல்லுவீங்க, எல்லாத்தையும் மக்கள் ஏற்றுக்கொண்டு
எதுவுமே பண்ண மாட்டாங்க.
சரி, சொல்லுங்கள்.
ஓட்டு போடுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க.
ம் எல்லாருமே அப்படி தானே, தேர்தலுக்கு கூட்டணி வைக்கும்போது நிறைய காம்ப்ரமைஸோடு தானே வைக்கிறாங்க.
என்ன அது காம்ப்ரமைஸோடு வச்சுக்குவீங்க.
ம்
ஆனாலும் மக்கள் வந்து எதை நம்பி ஓட்டு போடுறாங்க தெரியுமா?
அதனால தாங்க யூபிஏலையும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் தான்.
ம்
அவங்களால மினிமம் தான் அச்சீவே
மக்கள் வந்து எதை நம்பி ஓட்டு
சரி, ஓகே.
பண்ண முடியும்.
போடுறாங்கன்னா, இந்த தலைவரை நம்பினால் இந்த தலைவர் வந்து நமது உரிமைகளை அடகு வைக்க மாட்டார், நமது உரிமைகளுக்காக குரல் கொடுப்பார், நமக்கு தமிழகத்திற்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் நமக்கு முன்னிலையில் இருப்பார் என்ற நம்பிக்கை வந்து ஜெயலலிதாவிடமும் கலைஞர் கருணாநிதியிடம் வந்து மக்கள்கிட்ட இருந்தது.
ம் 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 ம்
காவேரி மேகதாது என்னாச்சு?
ம்
ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து மக்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது.
ம்
அதனால் வந்து அவங்க எந்த கூட்டணி வைக்கிறாங்கன்னு அவங்க பார்க்கல.
சரி.
இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்னுடைய ரெக்கார்டு என்ன?
ம் ம்
விவசாயிகளுடன் இன்னைக்கு கலந்துரையாடினார்.
சரி.
விவசாயிகளது ஃபார்ம் பில் 2020 வந்தபோட கிட்டத்தட்ட ஒரு வருடம் 175 உயிர்கள், விவசாயிகள் உயிர்கள் இழந்து போராடிய போது
3 வேளாண் சட்டம்.
ம்
அந்த ஃபார்ம் பில்லை கொண்டு வருவதற்கு உதவியவர் திரு எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் அம்மணமாக போராட்டம் நடத்திய போது எடப்பாடி பழனிசாமி எங்கே போயிருந்தார்? தூங்கிட்டு இருந்தாரா?
எங்கே போனார்? விவசாயிகள் மாநாட்டுக்கு. விவசாயிகள், தமிழ்நாட்டு விவசாயிகள் 2 முறை போராடினாங்க டெல்லி வீதிகளில். அவரை பார்க்க கூட பிரதமர் ஒப்புக்கொள்ளவில்லை. பார்க்கக்கூட அவரை நடிகையை பார்த்த பிரதமர் அவர் விவசாயிகளை பார்க்கல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அமைதியாக மௌனியாக இருந்த எடப்பாடி சார், உபேந்திரன் சார் சொன்ன மாதிரி BJP யால் நன்மை அடைந்தவர் எடப்பாடி மட்டும்தான். கட்சியில் நன்மை, ரெட்டலையில் சின்னத்தில் நன்மை, தேர்தல் மற்ற எல்லாத்துலேயும் நன்மை அடைந்தவர் அவர் மட்டும்தான்.
இல்லை சார், இரட்டை என்ஜின் சர்க்கார் மாதிரி அங்கே மத்தியில் ஆட்சி இருக்கும், இங்கே நாங்கள் திட்டங்களை கொண்டு வர முடியும், எங்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செய்வோங்கிறார் சார்.
என்ன திட்டங்களை கொண்டாடுவீங்க?
என்னெல்லாம் வேணுமோ அந்த நிதியை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறாரு.
சரி, இப்போ மத்தியில் ஆட்சியில் தானே இருக்குது BJP.
ஆமாம், அது இணக்கமான ஒரு ஆட்சி வந்தால் நடக்குங்கிறாரு.
என்ன ஆட்சி வரணும்? இப்போ நீட்டை விளக்கு கொடுக்க சொல்லுங்கள், அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்கள்.
சரி, ஓகே, ரைட்,
யார் வேணாம்னு சொன்னது? இப்போ ஆட்சியில் தானே இருக்குது
ஆட்சிக்கு வந்தா
சரி
BJP.
ஒரே கையெழுத்தில் நீட்டை நீக்குவோம்னு சொன்னாரு.
இப்போ ஆட்சியில் தானே இருக்குது, இப்போ ஆட்சியில் தானே இருக்குது அது BJP.
அதுக்கு கேளுங்க, அவங்களும் கேளுங்க. ஆட்சிக்கு வந்தா ஒரே கையெழுத்துல நீட்டை
ஆட்சியில் இருக்கக்கூடிய
சரி
நீக்குவோம் நாடகம் பண்ணாரு.
BJP யோட தானே கூட்டணி வச்சுருக்கீங்க.
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க பொன்ராஜ.
திமுகவோட வாக்கு என்னவா இருந்தது?
ஏன் வெட்டியாக கத்திட்டு இருக்கீங்க?
ஸோ
கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க சார்.
சரி, ஓகே.
நீங்கள் பேசும்போது
இல்லை
மக்கள்கிட்ட பொய் சொன்ன
பேசணும்டா.
சரி சரி,
கட்சி அது.
முதல்ல மெயின்டைன் த டெக்கோரம், ஓகே?
கடைசியாக செய்திக்கார நேரத்தில் எதுக்கு இதெல்லாம் மோதல் இதெல்லாம்?
இப்போ ஆட்சியில் தானே இருக்குது BJP.
ரைட்டு, சரி, ஓகே, சரி, ரைட், ஓகே, ரைட்.
இப்போ ஏன் விளக்கு கொடுக்க சொல்ல வேண்டியதானே?
ஸோ இந்த கேள்வியெல்லாம் அவர் அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கும் இந்த பரப்புரையில்.
இப்போ ஆட்சியில் தானே இருக்குது. இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய BJP கச்சத்தீவை மீட்க வேண்டியதானே?
சரி சரி
இப்போ ஆட்சியில் இருக்க BJP சமஸ்கிருத கல்வியான நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு உறுதி கொடுக்க சொல்லுங்கள்.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி
சரி, ரைட், ஓகே,
இப்போ தானே இருக்குது, இப்போ பண்ண சொல்லுங்கள்.
இல்ல இல்ல மன்னிக்கணும், ஒன்றும் இல்லை.
மும்மொழி திட்டத்தை திணிக்க மாட்டோம்னு சொல்லுங்கள்.
ஏன்னா நான் பேசுறது வந்து வேற விஷயம்.
சரி
அவர் அண்ணன் வந்து பயங்கர எஜுகேட்டடான பர்சன்.
தமிழ்நாட்டுக்குரிய ஏடா
சரி.
நேஷனல் எஜுகேஷன் அண்ணன் ஒரே ஒரு நிமிஷம் அண்ணன், இல்ல நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில சம்ஸ்கிருதம் மேண்டேட்டரின்னு எங்க சொல்லி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
ஏன் ஏங்க ஏங்க இப்போ நீங்கள் பேசி முடிச்ச பிறகு நீங்கள் பேசுங்க. நீங்கள் பேசி முடிச்ச பிறகு பேசுங்க.
மன்னிக்கணும் அண்ணன், மன்னிக்கணும்.
நீங்கள்
இல்ல இல்ல அண்ணன், ஃபேக்சுவலா ஒரு விஷயம்
உண்மைக்கு பாராளுமன்ற
நிறைவு நேரம் முடிஞ்சு போயிடுச்சு, கொஞ்சம் சுருக்கமாக நிறைவு செய்யுங்க திரு பொன்ராஜ்.
நேஷனல் இல்ல இல்ல சி, ஏன்னா அவர் லேர்னட் பர்சன் அந்த மாதிரி தவறான விஷயம் சொல்ல முடியாது.
வரேன். இல்லை இல்லை, தனியரசு நிறைய பேசிட்டோம், இல்லை நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது.
ஒரு லேர்னட் நாலேஜபிள் பர்சன் அங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில சம்ஸ்கிருதம் எங்க இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
நீ வர ஒரு நிமிஷம் திரு பொன்ராஜ். எஸ், வர இருங்க.
அது மேண்டேட்டரின்னு சொல்ல சொல்லுங்க.
ஆ,
சமஸ்கிருத கல்வியான கல்வியை திணிக்கக்கூடிய, அப்பட்டமாக திணிக்கக்கூடிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை எதிர்ப்போம் சொல்ல சொல்லுங்க.
மன்னிக்கணும், லேர்னட் பர்சன், நாலேஜபிள் பர்சன்.
எடப்பாடி சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, இன்னைக்கு போன யூபிஏ கவர்மெண்ட்டில் 1.5 லட்சம் கோடி தான் கொடுத்தான்னு இவங்க சொல்கிறாங்கல்ல.
சரி சரி
நம்ம கொடுத்த வரியில் 72% தமிழ்நாட்டுக்கு வந்தது.
சரி
இன்றைக்கு மோடி கவர்மெண்ட்டில் நம்ம கொடுத்த வரியில் 36% தான் வந்திருக்கு.
72வா?
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி, ஓகே, ரைட், சரி.
நம்ம கொடுத்த வரியில். ஸோ இவர்கள் சொல்லக்கூடிய நம்பர் கேம் எல்லாம் வந்து ஏமாற்று வேலை, தமிழகத்தை ஏமாற்றக்கூடிய வேலை.
ஸோ இது எல்லாமே இப்போ வந்து களத்தில் பேச வேண்டியிருக்குன்றீங்க. சரி, ரைட் ரைட், சர்வே முடிவு பார்த்துறோம்.
அப்போ இந்த வேலை கூட தெரியாமல் எடப்பாடி வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு.
ஓகே, ரைட்.